ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் போயிட்டு அங்கே அசர்பைஜான் விசா ஆன்லைன் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா the first link Republic of Azerbaijan official electronic visa portal வரும். அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போங்க. E visa dot gov dot ஏஸ்டுங்கிறது தான் சரியான யூஆர்எல். இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிள் என்ட்ரி விசா, அர்ஜென்ட் விசான்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அப்ளிகேஷன் ஃபஸ்ட்டு போடுறோம், அதை அடுத்து payment gateway, then download the visa. இதுதான் சிம்பிள் ஈஸி அண்ட் ப்ராசஸ். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன லாங்குவேஜ் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு தெரிஞ்ச ஒரே language English, so go ahead with it. Single entry visa, nationality, நம்மளுடைய நேஷ்னாலிட்டி என்னங்கிறத இங்கே நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். That is India. Travel document, நம்மக்கிட்ட பாஸ்போர்ட் எந்த மாதிரி பாஸ்போர்ட் இருக்குன்னு கேட்குது. General public usually ordinary passport தான் நம்ம வச்சிருப்போம், அதை போட்டுக்கிறோம். வெரிஃபிகேஷன் கோட் அங்கே என்ன காட்டுதோ அதை கரெக்டாக டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. எதற்காக நான் விசிட் பண்ணுறோம் அசர்பைஜான் கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் நம்முடைய ரீசன் என்னங்கிறத செலக்ட் பண்ணுங்க. நாம டூரிஸ்ட் பர்பஸ் தான் போகிறோம், ஸோ டூரிசம். இங்கே அர்ஜென்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. த்ரீ ஹவர்ஸில் விசா கொடுத்துருவாங்க. இது சார்ஜ் கொஞ்சம் அதிகம். They charging forty U S D, நாற்பது யூஎஸ்டி அதிகமாக, அதாவது தேர்ட்டி ஃபைவ் யூஎஸ்டி அதிகமாக அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க சர்வீஸ் ஃபீயாக அடிஷ்னலி அந்த இருபது யூஎஸ்டி தாண்டி. ஸ்டார்டிங் டேட் ஜான் ஃபர்ஸ்ட் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஜான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஏப்ரல் ஃபர்ஸ்ட், அதாவது தொண்ணூறு நாளுக்கு நமக்கு விசா இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த தொண்ணூறு நாளில் நாம ஒன் டைம் என்ட்ரி பண்ணலாம். என்ட்ரி பண்ணலாம், மேக்ஸிமம் தேர்ட்டி டேஸ் அங்கே நாம ஸ்டே பண்ணலாம். நெக்ஸ்ட் கொடுத்தா கண்டிஷன்ஸ் சொல்கிறாங்க. அவங்களோட கண்டிஷன் என்னங்கிறது நீங்கள் வேணும்னா படிங்க, நான் படிக்கல. I am going next. Then என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்ட்டு பொதுவாக போட்டிருக்காங்க. சில பேர்த்துக்கு ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் ரெண்டு இருக்கும், சில பேருக்கு மிடில் நேம் இருக்கும், மூணு நேம் இருக்கும். அது அப்படி இருந்துச்சுன்னா எப்படி நம்ம என்ட்ரி போடணுங்கிறத அவங்க எங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க. உங்களுடைய பெயரை எங்கே கம்பேர் பண்ணிக்கோங்க. கம்பேர் பண்ணிட்டு என்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்னு பார்த்துக்கோங்க. பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜ் கிராப் பண்ணி நீட்டாக இந்த மாதிரி இருக்கணும். இதை ரெடியாக வச்சுக்கோங்க. ஜேபிஇஜி ஃபார்மேட் ஒன் எம்பிக்குள்ளே இருக்கணும். உங்கள் பாஸ்போர்ட் கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் பாஸ்போர்ட்டில் என்ன இருக்கோ அதை நாம் இங்கே அப்படியே ஃபில் பண்ணுறோம். சர்நேம், கிவன் நேம், நம்ம பாஸ்போர்ட்டில் இந்த ரெண்டுமே இருக்கும். டேட் ஆஃப் பர்த், இதுவும் பாஸ்போர்ட்டில் இருக்கும்.
எந்த நாட்டில் பிறந்தோம், இந்தியா. பிளேஸ் ஆஃப் பர்த் இதுவும் பாஸ்போர்ட்லேயே இருக்கும், அதில் என்ன இருக்கும் அதுவே போடுங்க. மேலா ஃபீமேலா, ஆக்குபேஷன் நீங்கள் டாக்டரா இன்ஜினியரா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இதெல்லாம் கேட்கும். பெட்டர் ஆப்ஷன் அதர்னு கொடுத்துட்டு போயிடலாம். இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது, இருந்தாலுமே I'm going with other. Phone number landline phone நம்பருங்க. Mobile நம்பருங்கிற இடத்துல நம்மளுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணுறோம். இங்கே கண்ட்ரி கோடோட டைப் பண்ணுறது நல்லது. ப்ளஸ் நைன் ஒன் நம்மளுடைய country code. Permanent residence address இதுவும் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதை போடுங்க. நீங்கள் அந்த அட்ரஸில் நீங்கள் பாஸ்போர்ட் வாங்கி இருக்கலாம், இப்போ வேற ஒரு லொக்கேஷனில் இருக்கலாம், இருந்தாலுமே பாஸ்போர்ட்டில் என்ன இருக்கோ அந்த அட்ரஸ் இங்கே டைப் பண்ணுங்க. ஓகே, முடிச்சிட்டோம். இமெயில் அட்ரஸ் இமெயில் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டண்ட். இந்த இமெயில் அட்ரஸ்க்கு தான் நமக்கு வெரிஃபிகேஷன் லிங்க் வரும். So double check the email address, then passport number. நம்மளுடைய passport front page top right கார்னரில் பாஸ்போர்ட் நம்பர் இருக்கும், அதை பார்த்து இங்கே டைப் பண்ணுங்க. Then passport issue date and expiry date பாஸ்போர்ட்டில் பார்த்து டைப் பண்ணுங்க. யூஸ்வலாக இந்தியாவில் டென் இயர்ஸ்க்கு தருவாங்க பாஸ்போர்ட், அப்புறம் நம்ம ரெனியூவல் பண்ணணும். அட்ரஸ் ஆஃப் அக்கமடேஷன், நாம் அசர்பைஜானில் எங்கே தங்குறோங்கிற அட்ரஸ் இங்கே வேணும். நீங்கள் ஹோட்டல் ஏதாவது புக் பண்ணி இருந்தீங்கன்னா அந்த ஹோட்டலோட பெயர் அண்ட் அட்ரஸ் கிளீனாக போட்டுருங்க. இன்கேஸ் நீங்கள் புக் பண்ணலனாக்கா ஒரு நல்ல ஹோட்டல் நீங்கள் கூகுள் பண்ணி கண்டுபிடிச்சி அது அதனுடைய அட்ரஸ் பார்த்து இங்கே டைப் பண்ணிடுங்க. அவங்க எதுக்கும் ப்ரூஃப் கேட்க மாட்டாங்க. இங்கே அந்த மாதிரி நான் ஒன்று டைப் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா காப்பி ஆஃப் பாஸ்போர்ட். இங்கே நம்மளுக்கு கேட்குற ஒரே ஒரு டாக்குமெண்ட் பாஸ்போர்ட்டோடைய ஃப்ரண்ட் பேஜ் மட்டும்தான். நம்மளுடைய ஃபோட்டோ ஃபோட்டோ கூட கேட்க மாட்டாங்க. அதை நம்ம ஜேபிஇஜி ஃபார்மெட்டில் வச்சிருக்கணும். அண்டர் ஒன் எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். அதிகமாக இருந்தால் நீங்கள் ஏதோ ஒரு வெப்சைட் யூஸ் பண்ணி கம்ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட் அப்ளிகேஷன் கொடுங்க. இங்கே நமக்கு மறுபடியும் வெரிஃபை பண்ணிக்க சொல்லி கேட்கும். அதெல்லாம் நமக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா பேக் போய் நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இன் my case எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எஸ், கரெக்டாக தான் இருக்குது. நவ் வெரிஃபைங்கிறத நம்ம கிளிக் பண்ணுறோம். இப்போது நம்மளுடைய இமெயில் அட்ரஸ்க்கு ஒரு வெரிஃபிகேஷன் இமெயில் அனுப்பி இருப்பாங்க. வரலனாக்கா ரீசெண்ட் இமெயில் பட்டன் கிளிக் பண்ணி மறுபடியும் வாங்கிக்கலாம். நம்ம போய் பார்க்கலாம் மெயில் பாக்ஸில்.
எஸ், வந்திருக்கு. இ விசா அசர்பைசான்ங்கிறது வந்திருக்கு. அதை கிளிக் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்ரூவ்ங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன் நம்ம கிளிக் பண்ணோம்னாக்கா பேமெண்ட் கேட்வேக்கு போகும். அதாவது இதுக்கு முன்னாடி பேசுகிற twenty U S D for visa and five U S D for service charge. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு யூஎஸ்டி கேட்கும் for gateway charges. Total twenty six U S D நம்ம பே பண்ணணும். Plastic card issue in other countries because நம்ம அசர்பைஜானில் இல்லை. நம்மளுடைய debit card or credit card number இங்கே ஃபீட் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்டர்நேஷ்னல் டிரான்சாக்ஷன் உங்கள் கார்டில் ஆன் பண்ணிருக்கீங்களான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இங்கே expiry date of your card, month, year, C V V three digit number இருக்கும். முன்னாடி முன் பக்கமாக பின் பக்கம் அதை போடுங்க. கார்டு டைப் யூஸ்வலி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எனக்கு வரல இந்த வாட்டி, எனக்கு தெரில. So I manually selecting my card type, Master Card and டவுட்டர் இருக்குது. I'm checking my card number. கரெக்டாக தான் இருக்குது. இருந்தாலுமே கார்டு டைப் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த வாட்டி வரல. ஓகே ஓகே ப்ரொசீட் கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், டுவெண்ட்டி சிக்ஸ் யூஎஸ்டி கேட்குது. அப்ரூவ் கொடுத்தீங்கன்னா it will deduct debit money from our account. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டபுள் செக்யூரிட்டி இருக்கிறதுனால, அடிஷ்னல் ஆட் ஆன் செக்யூரிட்டி இருக்கிறதுனால நமக்கு ஒரு ஓடிபி வரும். யூஸ்வலாக ஃபாரின் கண்ட்ரிஸில் வர்றதில்ல, அமௌண்ட்டு உடனே டெபிட் ஆகிடும். நமக்கு ஒரு ஓடிபி வரும் கண்டிப்பாக. அந்த ஓடிபி நம்ம மொபைலுக்கு வந்து ஓடிபியை இங்கே என்ட்ரி பண்ணுறோம். என்ட்ரி போட்டு கன்ஃபார்ம் கொடுத்தோம்னாக்கா இருபத்தி ஆறு யூஎஸ் டாலர்ஸ் நம்மளுடைய கார்டில் அவங்க எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு இந்த கன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியும். இதை வேணும்னா நாம் சேவ் பண்ணி வச்சுக்கலாம், பிடிஎஃப் ஆர் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஆக்சுவலி இதோட காப்பி நமக்கு இமெயில் ஒன்று வந்துடும் பை டிஃபால்ட். இங்கே நான் சேவ் அஸ் பிடிஎஃப்னு கொடுத்து பிடிஎஃபாக சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் ஆகுறதுனால நமக்கு இது இ விசா கிடையாது. இ விசா பார்த்தீங்கன்னா யூஸ்வலி அவங்க த்ரீ டேஸ் போட்டிருக்காங்க. ஆனால் அசர்பைசான் ஈஸியாக அவங்க விசா ப்ராசஸ் பண்ணிவிடுவாங்க. ஒன் ஆர் டூ டேஸில் நமக்கு விசா கிடச்சிரும். அதுவும் நம்ம மென்ஷன் பண்ண இமெயில் ஐடிக்கு வரும்.
மெயில் பாக்ஸ் போய் நம்ம செக் பண்ணலாம். இ விசா வந்திருக்கு பாருங்கள். டவுன்லோட் கிளிக் பண்ணுறோம். டவுன்லோட் கிளிக் பண்ணால் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் நமக்கு இ விசா கிடச்சிடுது. இதை நம்ம அசர்பைசான் ஏர்போர்ட்டில் இமிக்ரேஷன் அப்போது கொடுக்கலாம்.